எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு எங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாம்பார். என்ன சாம்பார்?
காய்கறி
vegetable சாம்பார். சிம்பிளாக பார்த்தீங்கன்னா ஒரு காய்கறி சாம்பார் வச்சுருக்காங்க. அது கூட வந்து பார்த்தீங்கன்னா கருணைக்கிழங்கு
கருணைக்கிழங்கு வெங்காய பொரியல். அது
கருணைக்கிழங்கு வெங்காய பொரியல். வாங்க நண்பர்களே, அப்படியே பாருங்க. நான் சொன்ன மாதிரி ஒரு அட்டகாசமான vegetable சாம்பார், கருணைக்கிழங்கு பொரியல் பாருங்கள். இதுதான் நண்பர்களே கருணைக்கிழங்கு பொரியல். இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. வாங்க சாப்பிட்லாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா சாம்பாரில் வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், உருளைக்கிழங்கு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா முள்ளங்கி போட்டிருக்காங்க, கேரட்டு, பீன்ஸு கூட போட்டிருந்தாங்க. பீன்ஸு எல்லாமே போட்டு வச்சுருக்காங்க. அதேமாரி கருணைக்கிழங்கு வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள் நண்பர்களே, அது வெங்காயம்லாம் போட்டு ஒரு மாதிரி செஞ்சு வச்சுருக்காங்க. ஃபஸ்ட்டு வாங்க சாம்பாரை டேஸ்ட் பண்ணிடுவோம் எப்படி இருக்குன்ட்டு. பருப்புலாம் போட்டு சும்மா அட்டகாசமாக வச்சுருக்காங்க. டேஸ்ட் பண்ணிடுவோம். அட்டகாசமாக இருக்கு நண்பர்களே, சும்மா சொல்லலை. சாம்பாரில் எல்லாமே போட்டிருக்காங்க. கேரட்டு, கத்திரிக்காய், என்னென்ன வரீங்களா போட்டால்?
கேரட்டு, கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, முள்ளங்கி, சௌசௌ, பூண்டு, வெங்காயம்.
ம் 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 ஸோ அதனால் காய்கறிகள் நிறையா போட்டதுனால சரியான டேஸ்ட்டில் இருக்குது சாம்பார். கரெக்டு தானே?
அதுக்கு இன்னொரு காரணமும் இருக்குது, சாம்பார் பொடி.
என்னது? ஆமாம் நண்பர்களே, சாம்பார் பொடி வந்து பார்த்திங்கன்னா கடையில் வாங்கின சாம்பார் பொடி கிடையாது. எங்கள் வீட்லேயே சாம்பார் பொடி அரைச்சாங்க. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள், கருணைக்கிழங்கு
அது ஒரு பீஸ் எடுத்து சாம்பார் கூட வச்சு பிசைஞ்சு சாப்பிடணும். வெங்காயத்தோட பிசைஞ்சு சாப்பிடணும் கருணைக்கிழங்கு.
செம்மையாக இருக்குது நண்பர்களே. அப்படியே இந்த கருணைக்கிழங்குல 2 பீஸ் எடுத்து சாப்பாடு கூட வச்சு அப்படி மிக்ஸ் பண்ணி அருமையாக இருக்கு நண்பர்களே.
ஆஹா! அந்த பொடி எப்படி தான் அரைச்ச?
அந்த பொடியா?
ம்.
கடலைப்பருப்பு, காஞ்ச மிளகாய், துவரம்பருப்பு எல்லாத்தையும் சும்மா ஒரு 2 2 டீஸ்பூன் எடுத்துக்கணும்.
சரி. ம். சரி.
அது கூட கொத்தமல்லி இருக்குல்ல, மல்லி விதை, இந்த கொத்தமல்லி, மிளகு, சீரகம், சோம்பு எல்லாத்தையும் நல்லா வாணல்ல வறுத்து
ம். ம். ம்.
இறக்கி வச்சு கொஞ்ச நேரம் ஆற விட்டு லைட்டாக பெருங்காயத்தூளும் கருவேப்பிலையும் போட்டு பொடி மிக்சியில் அரைச்சி வச்சுக்கணும்.
சரி. ஆமா நண்பர்களே. அரைச்சு வச்சதுனால சாம்பார் சும்மா அட்டகாசமா இருக்கு. பூண்டு போட்டிருக்காங்க நண்பர்களே.
நம்ம வீட்டில் அரைக்கிற பொடியில் எப்போதுமே கலர் கம்மியாக தான் இருக்கும்.
ம்.
ஏன்னா கடையில் வாங்குறதுல வந்து அந்த கேசரி கலர் பவுட்ரு சேர்ப்பாங்க லைட்டாக.
ம்.
அதனால அது நல்ல கலராக இருக்கும், சிகப்பு கலராக.
ஆமா.
இப்போ சாம்பாரே கடையில் வாங்கி வச்சுருந்தோம்னா சாம்பார் பொடி சிகப்பாக இருந்திருக்கும்,
ஆமா.
ஆனால் டேஸ்ட் இருக்காது.
சும்மா சொல்லக்கூடாது நண்பர்களே. அட்டகாசமா இருக்கு. உண்மையாலுமே சாம்பார் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த கடையில வாங்கி வைக்கிற சாம்பார் பொடி வாங்கி வச்சத விட இது வேற லெவல் டேஸ்ட் தான். என்ன சொல்ற? ம்.
சாம்பார் செம்மையாக இருக்கு.
உண்மையாலுமே நண்பர்களே பாருங்க. உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், வெஜிடபிள் நிறைய போட்டு வச்சதுனால ஆட்டோமேட்டிக்காக சாம்பார் வந்து வேற லெவல் டேஸ்ட்டாக வந்திருக்கு. சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கு. கொஞ்சமாக சாம்பார் மட்டும் வைங்க.
பாருங்க நண்பர்களே, போதும் போதும். சவு சவு, முள்ளங்கி, உருளைக்கிழங்கு, கேரட்டு,
கத்திரிக்காய்லாம் கரைஞ்சிருச்சு.
கத்திரிக்காய் வந்து பார்த்தீங்கன்னா குக்கரில் வேக வச்சதுனால ம்
இல்லை இல்லை, எண்ணெயில் தாளித்து எண்ணெயில் வதக்கணும் முள்ளங்கியும் கத்திரிக்காயும் மட்டும்.
ம்
பாக்கி எல்லாத்தையும் குக்கரில் வேக வச்சோம்.
அதனால் ஃபுல்லாக கத்திரிக்காய் வந்து கரைஞ்சிடுச்சு. கருணைக்கிழங்கு எதுக்கு நல்லதுன்னு சொல்லுவாங்க?
கருணைக்கிழங்கு எல்லாத்துக்குமே நல்லது, உடம்பு குறைக்கிறதுக்கு.
ம்
அதுக்கப்புறம் நீர் சத்து அதிகமாக இருக்குது அதில்.
ம்
நாக்கை சுத்தம் பண்ணும் மெயினாக அது சாப்பிட்டா.
ம் ம்
அதாவது மண்ணுக்கடியில் விளையிற எல்லாமே நல்லது தான்.
ம் ம்
இது ஒரு கருணைக்கிழங்கு எவ்வளோ இருக்கும்? 6 கிலோ 7 கிலோ இருக்கும் ஒரு கிழங்கு.
ஆமாம்.
நம்ம வாங்கினது ஒரு 1/4 கிலோ இருக்கும் நேற்று வாங்கிட்டு வந்தது.
ம்
அதை சின்ன சின்ன கீத்தா அறுத்து அறுத்து விற்பாங்க. சரியான லாபம் இது.
ம் ம்
இது எல்லாரும் சாப்பிட மாட்டாங்க. இந்த சைவ பிரியர்களாக இருக்கிறாங்கல்ல, அவங்க தான் இது மாதிரி சாம்பாருக்கு அதுக்கு இதுக்கெல்லாம் வறுவல் பண்ணி சாப்பிடுவாங்க.
ம் ஆமாம் ஆமாம் நண்பர்களே,
இதில் வந்து சப்பாத்திக்கு ஒரு குருமா செய்யலாம்.
சும்மா சொல்லக்கூடாது. அது
கருணைக்கிழங்கு,
கருணைக்கிழங்கு குழம்புலையும் போடுவாங்க தானே?
அது வந்து சின்ன கருணைக்கிழங்கு, குடி கருணைன்னு சொல்லுவாங்க.
அப்படின்னா
அது சின்ன சின்னதாக இருக்கும், உருளைக்கிழங்கு மாதிரி.
அதுவும் இது கூட வளர்றது தானா? ஆ
அது வேற ரகம், இது வேற ரகம்.
ம்
அது வேற, இது வேற.
அது வேற செடியா?
ஆமாம்,
அப்படிலாம் இருக்காது. ம்
அது வேற, இது வேற.
ம்
கிழங்கெல்லாம் ஒரே கிழங்கு தான்.
ம்
அது சின்னது, அது குடிக்கரணன்னு சொல்லுவாங்க. மரவள்ளி கிழங்கு சின்ன சின்னதாக இருந்தால் எப்படி இருக்கும்?
அதுதான் நான் சொல்றேன், ஒரே செடி தான் சொல்ல வரேன்.
ஒரே செடி கிடையாது.
ம்
அந்த வெங்காயத்தோட பெசஞ்சு சாப்பிடணும்.
உண்மையாலுமே செம்மையாக இருக்குது.
அந்த ஃபுல்லாக நல்லா எண்ணெயில் அந்த மசாலாலாம் போட்டு வறுத்துட்டு
ம்.
மறுபடியும் நல்லா இவ்வளோ வெங்காயம் அரிஞ்சு போடணும். அரிஞ்சு போட்டு பெரட்டி பெரட்டி வச்சோன்னா மசாலா ரெடி ஆகிடும்.
போதும் போதும். பாருங்க நண்பர்களே.
பருப்பு அதிகமாக வேக வைக்கல.
ஏன்?
பருப்பு முழுசாக இருந்ததுன்னா சாம்பாரில் சாப்பிட செம்மையாக இருக்கும்.
ம். ஆமாம், சாம்பார் செம்மையாக இருக்குது. வாங்க தானே?
நானும் இப்படிதான் போட்டுட்டு இருந்தேன்.
எங்கள் வீட்லேயும் அப்படி தான் நண்பர்களே செய்வாங்க. நான் இன்றைக்கி சொன்னதுனால உருளைக்கிழங்கு தோலோடு போட்டாங்க. கேரட். நண்பர்களே, உங்களுக்கு கருணைக்கிழங்கு பிடிக்குமா என்னன்றதை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த கருணைக்கிழங்கு சாப்பிட மாட்டாங்க. உண்மை தானே?
சாப்பிட மாட்டாங்கன்றத விட இது எப்படி செய்யறதுன்னு தெரியாது.
ம்.
நாக்கு அரிக்கும். இப்போ நீ சாப்பிட்ற எதுன்னு தெரியலல்ல.
ஆமாம்.
ஆனால் இது பயங்கரமாக நாக்கு அரிக்கும்.
எப்படி தான் செய்கிறது?
நம்ம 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 செய்யறதுக்குன்னு இது ஒரு பெரிய இது.
எப்படி சொல்லு?
ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்து மஞ்சத்தூளும் உப்பும் சரி சமமாக எடுத்து கரைச்சி வச்சுக்கணும்.
ம்.
கருணக்கிழங்கு கட் பண்ணி ஒரு 10 நிமிஷமாவது அந்த தண்ணியில் போட்டு நல்லா கழுவி எடுத்துக்கணும்.
மஞ்சள் தண்ணியில்.
ஆமாம்.
ஆ.
அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, லெமன் கொஞ்சம், கொஞ்சோண்டு மசாலா சேர்த்து நல்லா கிளறி உப்பு போட்டு வறுத்து எடுத்துக்கணும்.
ம். ம். ம்.
வறுத்து எடுத்துட்டு அதுக்கப்புறமா வெங்காயம் போட்டு வெங்காயத்தை நல்லா வறுத்துக்கணும்.
சரி.
வறுத்து அதுக்கப்புறம் இதுவும் அதுவும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் மசாலாவும் உப்பும் போட்டு
ம்.
கிளறி வைக்கணும்.
ஆமாம் நண்பர்களே, சும்மா சொல்லக்கூடாது. இன்றைக்கி எங்கள் வீட்டில் சாப்பாடு அருமையாக இருந்தது. அவ்வளோதான் நண்பர்களே, சாப்பிட்டு முடிச்சிட்டேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். I'm Karuna. Tata, see you.